அடுத்ததாக எங்களுடைய மூத்த சகோதரர் பாலகிருஷ்ணன் அவர்கள், பேயோடு என்கிற இடம் நாகர்கோயில் பக்கத்தில் இருக்கிறது. குமரி மாவட்டத்தில் சாமி சொல்வார், இந்த பிச்சைக்காரனுக்கு திரிசூலா வேலை நடக்கும்னு சொல்வார். காணிமடம் இப்போ நாலாவது சூலம் உங்க வந்திருக்கு, சரக்கல் விளை. பகவான் காலத்தில் 3 இருந்து சாமி திரிசூல்னு சொன்னார். அந்த திரிசூலுக்கு ஒரு பிடி வேணும், அது சரக்கல் விளை. திரிசூல் நிற்கனா கீழே ஒரு பிடி வேணும்ல ஸ்ட்ராங்கா, அதான் கீழே வர போகும், அதான் அவர் அந்த வேலையை பார்த்துக்குவார். அப்படி சுவாமி பிளஸ் பண்ண இடம், பகவான் பாதுகை கொடுத்தார். இங்க விசேஷம் உண்டு, பகவான் கூப்பிட்டு பாலகிருஷ்ணன் ஐயாவுக்கு பாதுகை கொடுத்த இடம், பகவானே வைத்து பிளஸ் பண்ணி பாதுகை கொடுத்த இடம் இது. நீங்கள் இன்னைக்கும் அங்கே போயிட்டீங்கன்னா அந்த பேயோடுடைய ஆனந்த குருகுலம் போயிட்டேன்னா அது அங்கே உள்ள தென்னை மரங்களெல்லாம் ராம் ராம்னு தான் ஆடும். அந்த சந்தனை இதுகள் வச்சுருக்காங்க அருமையாக. அது அது இது மாதிரி அது ஒரு சோலை எஃபெக்ட் உண்டு. நீங்கள் குமரி மாவட்டத்தினுடைய அழகு அங்கே பார்க்கலாம். நீங்கள் இங்கே இருக்கிற இதே சோலைத்தன்மை அவருடைய அந்த ஆனந்த குருகுலத்திலும் இருக்கும். பகவானுடைய மூத்த பக்தர்களில் ஒருவர், காணிமடம் காலத்திலிருந்தே யோகியினுடைய அடியவர்களில் ஒருவராக இருந்தவர், வழக்குரைஞர், எங்கள் அன்பிற்குரிய குருஜி பாலகிருஷ்ண ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Sachidananda Guru Sadhguru Yogi Ramsuratkumar திருவடிகளே சரணம். எல்லையற்ற கருணையுடைய எல்லாம் வல்ல சத்குருநாதர் யோகிராம் சுரத்குமார் பேரருளால் மிக சிறப்புற நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த அடியார் திருக்கூட்டம், ஆலய எழுச்சி பெருங்கூட்டம், இந்த நல்விழாவிலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. குருநாதர் அப்படி என்று சொன்னால் எத்தனையோ வழிபாடுகள் இந்த பூவுலகத்திலே இருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் சாத்திரங்கள் நல்ல அனுமதி கொடுக்கின்றன. அத்தகைய வழிபாடுகளிலெல்லாம் நாம் சிறப்புற்று, மேன்மையுற்று, உயர்வுற்று பூரண நிலை அடைகின்ற தருணம் வருகின்ற பொழுது சத்குருநாதர் நமக்கு வாய்க்கின்றார். ஆக சத்குருநாதரை நாம் கண்டுகொண்டோம் என்று சொன்னால், அல்லது சத்குருநாதர் நம்மை ஏற்றுக்கொண்டார் என்றால் அது நமக்கு பூரணத்தை கொடுக்கிறது என்பது பொருள். ஆகவே குரு கடாட்சம் பரிபூரணம், குரு கடாட்சம் பரிபூரணம். குரு அருள் இல்லை என்றால் திருவருள் இல்லை, கிஞ்சித்தேனும் இல்லை. அப்படி நாம் செய்த புண்ணியத்தின் பலன் பழுத்து நிறைநிலை அடைகின்ற ஒரு தருணத்தில்தான் இத்தகைய தருணம் நமக்கு கிடைக்கிறது. நாம் பகவானுடைய குருநாதருடைய சீரிய சிறந்த தேவர்களுக்கும் கிடைக்காத அந்த சிறப்புமிகு திருவடியை தொழுகின்ற பாக்கியம் கிடைத்து விட்டது என்று சொன்னால் நமக்கு இனி பூரணம்தான். ஆகவே சத்குருவினுடைய அன்பு பிள்ளைகளாக, சத்குருநாதருடைய திருக்குடும்பத்தை சார்ந்தவர்களாக இத்துணை நல்ல உள்ளங்கள் இணைந்திருக்கிறோம் என்று சொன்னால், கைகோர்த்திருக்கிறோம் என்று சொன்னால், பகவானுடைய கிருபையினால் அனைத்தும் மிக மிக லகுவாக, மிக மிக சுலபமாக நடந்தேறும். சந்தேகமே கிடையாது. அவர்தான் நம்மை ஆட்டுவிக்கிறார், அவர்தான் நம்மை நடத்துகிறார். எல்லாம் அவர் கையில் தான் இருக்கிறது. ஆட்டுவிப்பார் ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரோ. இந்த நல்ல மாங்கரை பகுதி, சிறந்த கொங்கு மண்டல இந்த தொகுதி இல்லையா? இப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த இந்த நல்ல ஒரு திருத்தலத்திலே நம்முடைய விசிறி சங்கர் ஐயா அவர்கள் சொன்னது போல, இங்கே பகவான் இந்த சணமே இப்பொழுதே நம்மோடு கூடவே இருக்கிறார், நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய எல்லோருடைய உள்ளத்திலும் பூரணமாக நிறைந்து அவர் நமக்கு நல்ல ஒரு சிறந்த ஆனந்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நிறைநிலையிலே இருக்கிற நம்மை பகவான் கருவியாக வைத்து நமக்கு எல்லாம் பெருமை தருவதற்காக அவர் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறார். அதுதான் நிதர்சனமான உண்மை. பகவான் அவர் எங்கெல்லாம் கோலோச்சி இப்படிப்பட்ட அடியார்களை எல்லாம் ஒருங்கிணைத்து தன்வயப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, விரும்புகிறாரோ, அங்கெல்லாம் இப்படி மகோன்னதமான அருளாலயங்கள் எழும்புகின்றன. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே நாம் ஓர் அடி எடுத்து வைத்தோம் என்று சொன்னால் பகவான் 9 அடிகள் என்ன, 9,000 அடிகள் எடுத்து வைத்து நம்மை நோக்கி வருகிறார். இதில் மாற்று கருத்தே கிடையாது. நாம் இந்த நல்ல சிறந்த வைபோகத்திலே ஈடுபட்டிருக்கிற அத்துணை பேர்களும் எல்லா நலமும், எல்லா சௌக்கியங்களும், எல்லா சௌபாக்கியங்களும், எல்லா ஐஸ்வர்யங்களும், எல்லா சிறப்புகளும் பெறுவோம். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏனென்றால் பகவானுடைய திருவடியை சார்ந்தவர்கள். இன்று கூட என் அடியேனை காரிலே அழைத்து வந்த பாலு ஐயா அவர்கள் சொல்லிக் கொண்டு வந்தார்கள், எனக்கு பகவானுடைய தொடர்பு கிடைக்கும் என்று சொல்லி ஒரு சாஸ்திரி சொன்னார். அந்த காலம் எந்த காலம் என்று எதிர்பார்த்திருந்தேன். இப்பொழுது அந்த காலம் எனக்கு கனிந்திருக்கிறது. பாருங்கள். ஆகவே அடியேன் சொல்ல நினைப்பதெல்லாம் ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு காரியங்களும் பகவானே நடத்துகிறார். நம்முடைய காரியம், நாம் செய்கின்ற காரியம் என்று யாரும் நினைத்து விடக்கூடாது. இது பகவானுடைய காரியம், பகவான் நடத்துகிறார், பகவானால் இது இயக்கப்படுகிறது, பகவானால் இந்த காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. நன்னாரிற் பூட்டிய சூத்திர பாவை நன்னார் தப்பினால் தன்னாலும் ஆடி சலித்திடுமோ என்ற தன்மையைப் போல் எல்லாம் பிரபஞ்ச நாயகனாக இருக்கின்ற சத்குரு யோகிராம் சுரத்குமார் அவருடைய கருணையினால் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அசைவும் அவருடைய அசைவு. இன்று இவ்வளவு பெரிய நிலையிலே மனமும் வந்து இடத்திற்கு இடம், பொருளுக்கு பொருள், எது வேண்டுமென்றாலும் நாங்கள் குருவுக்காக தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இவ்வளவு பேர் கங்கணம் கட்டி இருக்கிறோம் என்று சொன்னால் அது அவருடைய அருளினாலே, அவருடைய அந்த அந்த ஆசியினாலே, கருணையினாலே. பகவானை பற்றி ஓரிரு வார்த்தைகள் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லி நிறைவு செய்து கொள்கிறோம். பகவான் என்று சொன்னால் எங்கோ யாரோ என்று நினைத்து விடாதீர்கள். நம்மோடு, நம்மிடையே, நம்முள்ளத்திலே ஆன்மஸ்வரூபமாக இருக்கின்ற அளப்பெரும் கருணையுடையவர்தான் நம் குருநாதர் சத்குருநாதர் யோகிராம் சுரத்குமார். கோடானு கோடி காலங்களுக்கு ஒரு முறைதான் நம் குருநாதர் சத்குருநாதர் மாதிரி பரம்பொருளாகிய அந்த பரமாத்மா அவர் மனித சட்டை தாங்கி இப்படி உலகுக்கு வருகிறார். அப்படிப்பட்ட சிறப்பான அந்த தெய்வத்தை நாம் காண்பதற்கு பல ஜென்மங்கள் பாடுபட்டிருக்க வேண்டும், புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஆகவே புண்ணியம் பல கோடி செய்தனை நன்னெஞ்சமே என்று ஒவ்வொருவரும் இரும்போது எய்தி இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் சந்தர்ப்பம் நன்கு மதித்திடுமின். இந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிட்டால் நமக்கு எப்படி சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. தருணம் இது, நல்ல தருணம் இது. பொற்சபையில் சிற்சபையில் நாம் புகும் தருணம் இது. ஆகவே பொருளுள்ளோர் பொருளை கொடுக்கலாம், உடல் உழைப்புள்ளோர் உடலை கொடுக்கலாம், உடல் உழைப்பை கொடுக்கலாம், நல்ல மனதுள்ளோர் நல்ல மனதை கொடுக்கலாம், நல்ல வாக்குள்ளோர் வாக்கை கொடுக்கலாம். இப்படி ராமபிரான் சேது அணை கட்டிய பொழுது அணில் பிள்ளையானது எப்படி அந்த சேது பந்தனத்திற்கு உதவி செய்ததோ அதுபோல நம்மால் இயன்ற அத்தனை காரியங்களையும் செய்வதற்கு அவர் கூட்டுவிக்கட்டும். அதுதான் முக்கியம். நம்மால் ஒன்று முடியாது, அவரால் நடக்கும். அனைத்தும் அவரால் நடந்து கொண்டே இருக்கிறது, இனியும் நடக்கும். எனக்கு முன்னால் சொன்ன பெரியவர்களெல்லாம் சொன்னது போல ஒரு மகோனதமான அருளாலயம் இந்த மண்ணிலே இந்த தலத்திலே நமக்கு தோன்றட்டும். எல்லோரும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அதனால் அந்த பேரானந்த நிலையிலே போவதற்கு இது வழிகாட்டட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
முடிச்சுக்கலாமா? 12 மணி. இவர் யார் பேசுகிறோம் சொல்லி.